நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க.
அந்த கார்பரேட்ல என்ன கற்றுக்கிட்டனோ அதை இந்த ஒரு வருஷத்துல நான் நிறையவே கற்றுக்கிட்டேன் சினிமாவில் இருந்து.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இதுதான் என்னோட டெபியூ மூவி. பேய் கதை என்னோட டெபியூ மூவியா அமைக அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு டைரக்டரா பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷர், என்னோட அண்ணா மாதிரி. ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது என்ன ஞாபகம் வச்சு என்னை வந்து இந்த படத்துல உனக்கான ஒரு கேரக்டர் இருக்கு, நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்டில் திறமை இருக்கு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அண்ட் அந்த மாதிரி ஒரு ஒரு திறமையை கண்டெடுத்து ஒரு நீ பண்ணு, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு சில பேரால தான் முடியும். அது வந்து இவரால தான் எனக்கு அமைஞ்சது. அண்ட் அண்ட் ஆல்சோ அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணு, ஜீன் ஜெரி ப்ரோவை பார்த்து நீ வந்து ஒரு ட்ரை பண்ணு இந்த ஆடிஷனை அப்படின்னு சொன்னது அவர் தான். நான் என்னோட திறமையை காட்டி எனக்கு வந்து என்னோட ஆக்டிங்கை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு gene bro and Jerry Jerry sir அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் பேய் கதையை பற்றி சொல்லணும்னா நிறைய பேர் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாம் நிறைய இந்த tamil சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்துட்டே தான் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசென்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்க பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு. I am so excited. So August twenty nine release ஆக போகுது, எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க. Thank you.
Hi, hello. என் பேர் வந்துட்டு ஆஷ் ஹலோ. ஸோ பேசிக்லி நான் வந்துட்டு ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஆக்டர். துனியா விஜய் சார் கூட ஃபர்ஸ்ட் மூவி கன்னடால பண்ணி, அதுக்கப்புறம் this is the first movie that I'm doing in Tamil. அதுக்கு ஹெல்ப் பண்ண artist, technicians and everybody in the team, I am really very thankful about it. சொல்ல போனால் Jean sir and boss, who is uh, Jerry sir. Uh, I'm really happy and blessed to work in this movie, and also my co-actors, that is Ashik and uh, G. So such good company. இப்போ கூட நினைச்சு பார்த்தா கூட you know it is like uh, இவ்வளோ சீக்கிரம் ஷூட்டிங் முடிஞ்சதா, why did even that shooting get over so soon இருக்கும், because uh, such a fun team, such a loving team, such a supporting team னு சொல்லலாம். Uh, especially uh, Ram, uh, Kadir bro, அப்புறம் Moses bro, Praveen bro especially ரொம்ப சப்போர்ட்டிவா, he you know he taught us எப்படி ஆக்ட் பண்ணணும், இல்லைனா எப்படி how you suppose to do, என்ன கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸ் வெளியே வரணும்னு சொல்லி you know they supported a lot. I am really very thankful about it. And also twenty ninth இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹோல் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கலாம் நீங்க அப்படின்னு சொல்லி Thank you.
Praise be to God. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ரெஸ் எல்லாம் நான் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். And first I want to thank Jean sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது. இப்போ நிறைய அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்கன்னா அப்போ எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் மறந்துடுறாங்க. மறக்காம ஜீன் சார் என்னை கூப்பிட்டு, மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு ரெண்டு நாள் ஒர்க் இருக்கு, எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட ஜ- இது எதுவும் எனக்கு தெரியாது. பட் என்னோட போர்ஷன் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம். பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெய்லர் இந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு. எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சு கொடுத்துருந்தாங்க இடையில மியூசிக் எல்லாம். நான் அப்பவும் கேட்டேன். இன்னைக்கு தான் போகோ சசி சார் நேரில் மீட் பண்ணேன். I just told him music ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஜீன் மோசஸ் சாருக்கு thanks. And then Vinod, அவங்க வந்து இந்த படத்தில் என்னோட சன்னா பண்ணியிருக்காங்க. இல்லை, நான் அவங்களுக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல இவர் தான் producer. He was such a simple and very kind hearted and beautiful soul. So நாங்கள் அப்புறமா வந்து அசிஸ்டன்ட் தான் வந்து சொன்னாங்க, மேம் அவர் தான் ப்ரொடியூசரா மேம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு பந்தா யூஸ்வலாக இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் இல்லை வரும்போது ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பந்தா காமிக்கும் போது ஒரு ப்ரொடியூசராக பணம் போட்டு அங்கே நடிக்க வந்தவங்க எதுவுமே இல்லாமல் he was such a simple and sweet person. And Praveen camera work. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஆக்சுவலாக ரொம்ப பேர் எனக்கு தெரியாது. அதில் gene sir, Jerry and Ezhumalai sir, இவங்க மூணு பேர் தான் ஷூட் டைமில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது, பரிச்சயமான முகங்கள். ரொம்ப நல்லா அஹ், கவனிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் படம் இப்போ ஓவரால் பார்க்கும்போது இப்போ ப்ரொமோவும் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா சைடில் எனக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன். நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண வரும்போது எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு புது புதுசாக ஆளை போடுறாங்க, மறந்துடுறாங்க. இன்னைக்கு ப்ரெஸ்ல வெளியில என்ன ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் மேடம் உங்களை படத்துல பார்க்க முடியல? நான் சொன்னேன், கூப்பிடலங்க. என்னங்க இப்படி உண்மை பேசுறீங்கன்னு. உண்மை அதுதான். நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க அப்படிலாம். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நாங்கெல்லாம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. வேணா டேரக்டர் கேட்டு பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஃபன் சப்பார்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக உங்கள் கையில தான் இருக்கு. ஊடகங்கள், ப்ரெஸ், மீடியா எல்லாமே இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கண்டென்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, படத்தோட ரிவ்யூ எல்லாம் சொல்றாங்க. ஸோ பாசிட்டிவாக வரும்போது தான் அது அஹ், படம் போடுற ப்ரொடியூசருக்காகட்டும் எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன ஒரு வார்த்தை வந்து அது நெகட்டிவாக ஸ்ப்ரெட் ஆனாக்கும் நல்லது இல்லை. அதனால நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க, எல்லாரும் கொண்டு போய் இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் மெயின் அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே முகம் சுளிக்கிற மாதிரியோ இல்லை அப்பான்னு கண்ணை மூடுற மாதிரியோ எந்த சீனும் இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் அதை கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த படம் டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் தேட்டருக்கு வரும்போது is totally family entertainer. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். நீங்கள் இது வந்து எல்லா மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. I request you all to please support us. Thank you. God bless.
எல்லாருக்கும் வணக்கங்க.
ஃபர்ஸ்ட் நான் இங்கே நிற்க காரணமாக இருக்க ரெண்டு பேர். ஃபர்ஸ்ட் ஆண்டவன், கடவுள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. நான் என்னவா இங்கே இருக்கேனோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கடவுளோட ஆசீர்வாதம். ரெண்டாவது என்னோட நடமாடும் கடவுள் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நன்றி. இப்போ படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜஸ்ட் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரோடஸ் அங்கிள் சின்ன வயசுலேருந்து தெரியும். ஸோ அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட thanks. அடுத்தது செல்வா, ரொம்ப thanks Selva, நல்லா வரணும் லைஃப்பில், ஆல் the best. அடுத்தது ஆஷ் மெலோ, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல் பண்ணியிருக்காங்க. So thank you Ash for everything. அடுத்தது ஆஷிக், ஒரு காமெடியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனர் பண்ணியிருக்கான். So thank you Ashiq. அப்புறம் கதை எழுதின நவீன், நல்லா பண்ணியிருக்கீங்க Naveen, thanks. So thanks a lot உங்களுக்கு. அடுத்தது ஜிவி, ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க G V, all the best. Plus madam Elizabeth ma'am, thank you, thanks for everything. அப்புறம் லிரிசிஸ்ட் யூகி, thank you Yuki, நல்லா பண்ணியிருக்கீங்க, சாங்ஸ்லாம் நல்லா இருக்கு. ஸோ அடுத்தது டெக்னிக்கல் டீமுக்கு வந்துடுறேன். எடிட்டர் ரோஷன், ரோஷன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் brother. So thank you Roshan, நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நல்லா வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது பிரவீன், கேமரா எல்லாரும் சொன்னீங்க, நல்லா பண்ணியிருக்காங்க பிரவீன். ஸோ பார்ப்போம் காட்ஸ் கைஸ். அடுத்தது நம்மளோட மாஸ்டர் சார், ஐ மீன் நம்மளோட stunt master, thank you sir, நல்லா பண்ணியிருக்கீங்க மாஸ்டர். ஸோ உங்களுக்கும் என்னோட நன்றி. அதுக்கப்புறமா இந்த டிஜிட்டல் பண்ணுற யோகி அவர் வந்திருக்காரு, அவருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் மிஸ்டர் பிரேம், இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணுறாங்க இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட பெரிய நன்றிகள். அப்புறமா நெக்ஸ்ட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா சசி பிரதர் நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அநேகமாக நம்ம ட்ராவல் பண்ணுவோம்னு நான் ஆசைப்பட்றேன், சரியா? So thank you. அடுத்தது சபீஷ் சார், முரளி சார், நான் உங்களோட ஃபேன். எப்படின்னா வாலி படத்தோட ட்ரெய்லர் ஐ மீன் ரீ ரெக்கார்டிங்லாம் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. அப்போத்துலேருந்தே எனக்கு பிடிக்கும், ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ thanks, உங்களோட பிளெஸிங்ஸ் வேணும் எங்களுக்கு, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக நம்மளோட என்ன சொல் தேனாண்டாள் சார், நம்மளோட சுரேஷ் சார், ரொம்ப thanks sir. நம்ம நம்ம பயணிப்போம் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி இதை எடுத்து பண்ணதுக்காக. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் இப்போ ரொம்ப க்ளோஸாக. ஸோ நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார். ஸோ அதையும் கேட்டுக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வேற யாரை விட்டா நம்மளோட ஏழுமலை. ஒரு படத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது என்ன நடக்குது, என்ன என்ன ஸ்பெண்ட் ஆகுதுன்றது ஒரு என்ன சொல்றது லைன் ப்ரொடியூசர் கையில தான் இருக்கும். ஸோ இதில் எனக்கு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து அவர் நான் எப்படி அங்கே நின்று பண்ணுவேனோ அந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இது காஸ்ட் ஓரளவுக்கு இதுவாக இருக்குது. ஸோ அதனால thank you Ezhumalai உங்களோட சப்போர்ட்டுக்கு, சரிங்களா? அடுத்தது நம்மளோட டைரக்டர். அவர் ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்டு தான், என்னோட வேற பிஸ்னஸோட இதுக்கு அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால அப்படியே எனக்கு பழக்கம். ஸோ ஒரு நாள் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி நம்ம ஒன்று பண்ணலான்னு சொல்லி ஒரு ஒன்லைன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது அங்கேருந்து இங்கே டேக் ஆஃப் ஆகி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப thanks உங்களுக்கும் உங்கள் ஃப்யூச்சருக்கும் ஆல் the best, நல்லபடியாக இது வரும்னு. எப்போ சொல்லுவாங்க க கடைசியாக தான் வந்தார் அப்படின்னு சொல்லி அஜித் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார் மங்காத்தா, அதுக்கு கடைசியாக தான் வந்தார் நம்ம நிக்கில் சார். நிக்கில் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய பேக் போன். ஏன்னா என்ன சொல்கிறது, நிக்கில் சார் உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு கார்பரேட்டில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன். அந்த கார்பரேட்ல என்ன கற்றுக்கிட்டனோ அதை இந்த ஒரு வருஷத்துல நான் நிறையவே கற்றுக்கிட்டேன் சினிமாவில் இருந்து. ஸோ இந்த சினிமாவில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ப்ளஸ் நின்று அவர் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காருன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் ஒரு கை தட்டலாம் அவருக்கு. So hats off to you sir, hats off, hats off. உங்கள் சப்போர்ட் எப்போ எங்களுக்கு வேணும். நம்மளும் பயணிப்போம் சார், கண்டிப்பாக பயணிப்போம். கடைசியாக மீடியா, நீங்கள் இல்லைன்னா என்னதான் பண்ணாலும் அதை அந்த படம் எங்கேயுமே போகாது. ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களோட சப்போர்ட் வேணும். எவ்வளோ பேரை நீங்கள் நினச்சா இந்த அளவுக்கு கொண்டு வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களால் பழைய நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் உங்களால் தான். ஸோ என்னையும் கொஞ்சம் உங்கள் வீட்டு பையனாக நினச்சி உங்கள் ஒரு ஒரு தம்பியாவோ ஒரு அண்ணனாவோ பார்த்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. உங்கள் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்னோட தங்கச்சி என் பிரதர் எல்லாம் வந்திருக்காரு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தன் ரொம்ப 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 நன்றி. படம் டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் வருது. எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? வாழ்க tamil, வளர்க tamil, ஜெய்ஹிந்த்.